Hello friends, இந்த வீடியோவில் ஒரு இந்திய சினிமா உலக அளவில் அதிகமாக வசூல் பண்ண 10 திரைப்படங்கள் எந்தெந்த திரைப்படங்கள் சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 10வது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் சங்கர் டைரக்ஷனில் நடிகர் ரஜினிகாந்த், அக்ஷய்குமார், ஏமி ஜாக்சன் லீடோவில் நடித்து 2018ஆம் ஆண்டு வெளியே வந்த திரைப்படம் 2.0. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 543 கோடி. இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 551 கோடியே 50 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 193 கோடியே 28 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலக அளவில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 744 கோடியே 78 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த திரைப்படம் ஒரு ஹிட் மூவி. ஒன்பதாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் சந்தீப் ரெட்டி வங்கா இயக்கத்தில் நடிகர் ரன்பீர் கபூர், அனில் கபூர், ராஷ்மிகா மந்தனா போன்றவங்க லீட் ரோல் நடித்து 2023ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் அனிமல். இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 200 கோடி. இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 660 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 255 கோடியும், உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அனிமல் திரைப்படம் 915 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த திரைப்படம் ஒரு ஆல் டைம் பிளாக் பஸ்டர் மூவி. எட்டாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் கபீர் கான் இயக்கத்தில் நடிகர் சல்மான் கான், கரீனா கபூர், ஹர்ஷாலி மல்கோத்ரா போன்றவங்க லீடோட நடித்து 2015ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் பஜ்ரங்கி பைஜான். இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 90 கோடி. இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 432 கோடியே 46 லட்ச ரூபாவும், ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 489 கோடியே 57 லட்ச ரூபாவும், உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 922 கோடியே 3 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த திரைப்படம் ஒரு ஆல் டைம் பிளாக் பஸ்டர் மூவி. ஏழாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் நாகா அஸ்வின் இயக்கத்தில் நடிகர் அமிதாப் பச்சன், பிரபாஸ், கமலஹாசன், தீபிகா படுகோன், தீஷா பதானி போன்றவங்களாம் லீட் ரோல் நடித்து 2024ஆம் ஆண்டு வெளியே வந்த திரைப்படம் கல்கி. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 600 கோடி. இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 759 கோடியே 50 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 274 கோடியே 50 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த கல்கி திரைப்படம் 1034 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த திரைப்படம் ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. ஆறாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் சித்தார்த் ஆனந்த் இயக்கத்தில் நடிகர் ஷாருக் கான், தீபிகா படுகோன், ஜான் ஆப்ரகாம் போன்றவங்க லீடரோட நடித்து 2023ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் பதான். இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 250 கோடி. இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 657 கோடியே 50 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 397 கோடியே 50 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த பதான் திரைப்படம் 1055 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த திரைப்படம் ஒரு ஆல் டைம் பிளாக் பஸ்டர் மூவி.
ஐந்தாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் அட்லி இயக்கத்தில் நடிகர் ஷாருக்கான், நயன்தாரா, தீபிகா படுகோன், விஜய் சேதுபதி போன்றவர்கள் லீட் ரோல் நடித்து 2023ஆம் ஆண்டு வெளியே வந்த திரைப்படம் ஜவான். இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 300 கோடி. இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 760 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 400 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஜவான் திரைப்படம் 1160 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த திரைப்படம் ஒரு ஆல் டைம் பிளாக் பஸ்டர் மூவி. நான்காவது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் பிரசாந்த் நீல் இயக்கத்தில் நடிகர் யாஷ், சஞ்சய் தத், ஸ்ரீநிதி ஷெட்டி போன்றவர்கள் லீட் ரோல் நடித்து 2022ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் KGF chapter 2. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 100 கோடி. இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 1000 கோடியே 85 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 214 கோடியே 15 லட்ச ரூபாவும், உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 1215 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த திரைப்படம் ஒரு ஆல் டைம் பிளாக் பஸ்டர் மூவி. மூன்றாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் ராஜமௌலி இயக்கத்தில் நடிகர் ஜூனியர் என்டிஆர், ராம் சரண், அஜய் தேவ்கன், ஆலியா பட் போன்றவங்க லீட் ரோல் நடித்து 2022ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் RRR. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 550 கோடி. இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 915 கோடியே 85 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 314 கோடியே 15 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 1230 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த திரைப்படம் ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. இரண்டாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் ராஜமௌலி இயக்கத்தில் நடிகர் பிரபாஸ், அனுஷ்கா, தமன்னா போன்றவங்க லீட் ரோல் நடித்து 2017ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் பாகுபலி 2. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 250 கோடி. இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 1416 கோடியே 90 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 371 கோடியே 16 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 1788 கோடியே 6 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த திரைப்படம் ஒரு ஆல் டைம் பிளாக் பஸ்டர் மூவி. முதலிடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் நிதிஷ் திவாரி இயக்கத்தில் நடிகர் அமீர்கான் லீட் ரோல் நடித்து 2016ஆம் ஆண்டு வெளியே வந்த திரைப்படம் தங்கல். இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 70 கோடி. இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 535 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 1535 கோடியே 30 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 2070 கோடியே 30 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த திரைப்படம் ஒரு ஆல் டைம் பிளாக் பஸ்டர் மூவி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye bye.